விநாயகர் சதுர்த்தி விழா நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை கோயம்பேடு மற்றும் தாம்பரம் மார்க்கெட்டில் பூஜைக்கான பொருட்களை வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேந்தர் வழங்கிட கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். பூஜைக்கான பொருட்களை வாங்க மக்கள் எவ்வளவு ஆர்வமாக செல்கின்றனர்? மேலும் குறிப்பாக பூக்களின் விலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவதற்கு மக்கள் ஆயத்தமாகி வரக்கூடிய சூழல் நேரடியாக பார்க்க முடிகிறது. நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில விநாயகர் பக்தர்கள் பூஜை பொருட்கள் வாங்க சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் ஆர்வமுடன் வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். குறிப்பாக கோயம்பேடு மார்க்கெட்டில் சிறப்பு கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆயுத பூஜையை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்றும் வருடம் வருடம் வந்து சிறப்பு கடைகள் அமைப்பது வழக்கம். இந்த நிலையில விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தற்போது சிறப்பு கடைகளானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடைக்கு கடையில் விநாயகர் சதுர்த்திக்கு தேவைப்படக்கூடிய தோரணை பொருட்கள், விநாயகர் சிலை, குடை, பொறி, எருக்கம்பூ மாலை, அவுல், பழங்கள், அதே போன்று விநாயகருக்கு படைக்கக்கூடிய பூக்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் இந்த பகுதியில விற்பனை செய்யப்படுகிறது. இதனை பொதுமக்கள் வந்து ஆர்வமுடன் இந்த பகுதியில சற்று விலை கூடுதலாக இருந்தாலும் பொருட்படுத்தாமல் ஆர்வமுடன் விநாயகருக்கு படைப்பதற்காக வாங்கி செல்கின்றனர். இதனை வந்து வாங்கி செல்லக்கூடிய பொதுமக்கள் தங்களது வீட்டில் விநாயகர் சிலையை வைத்து வழிபட்டு பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். அந்த சிலையை நாளைய தினம் வழிபட்ட பின்பு ஆஹ் அருகே உள்ள குளங்களிலோ அல்லது கிணற்றிலோ கொண்டு சென்று கரைப்பார்கள். இதற்காக தற்போது இந்த விற்பனையானது தற்போது நடைபெற்று வருகிறது. தற்போது பொதுமக்கள் இந்த விற்பனையை மேற்கொள்ள தொடர்ந்து வந்து ஆர்வமுடன் இந்த பகுதியில கோயம்பேடு மார்க்கெட்டில் ஆஹ் பூக்கள் மற்றும் இதர பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தாம்பரம் பகுதியிலும் இதே போன்று மார்க்கெட்டில் பல்வேறு ஆஹ் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களது பொருட்களை வாங்குவதற்கு ஆர்வமுடன் வந்து செல்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.